அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
இந்த பதிவு நமது ஸ்ரீநிலையத்துடைய இருநூறாவது பதிவு. இவ்வளவு பதிவுகள் வர்றதுக்கு காரணமாக இருந்தது நீங்கள் தான். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். கோடான கோடி வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோக்களை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கமும் நன்றியும். தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வேறு தகவல்கள் பயிற்சிகள் வேணும்னாலும் தெரியப்படுத்துங்க. அதையும் பதிவாக நான் பதிவிடுறேன். உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் கடந்த பதிவுகளில் பஞ்சபூதங்களையும் பயன்படுத்தி நம்மளுடைய விருப்பங்களை எப்படி நிறைவேற்றிக்கிறது அப்படிங்கிற பதிவு தொடர் பதிவாக வந்தது. அதில் நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு இந்த நான்கு பூதங்கள் பற்றியும் எப்படி பயன்படுத்துறதுங்கிற விவரங்களை பதிவிட்டாச்சு. ஐந்தாவதாக நீர் பூதத்தை, பஞ்சபூதங்களில் நீர் பூதத்தை பயன்படுத்தி நம்மளுடைய விருப்பங்களை எப்படி நிறைவேற்றிக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். உலக யோகா தினம், அதற்காக கடந்த இருபத்தொன்னாந்தேதி நீரில் யோகாசனம் செய்யக்கூடிய ஒரு வீடியோ பதிவு பண்ணேன். அதைத்தான் இங்கே பின்புலமாக இங்கே பதிவிட்டிருக்கிறேன். இப்போது தண்ணீரை பயன்படுத்தி எப்படி நம்மளுடைய விருப்பங்களை நம்ம நிறைவேற்றிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். உலகத்தினுடைய மொத்த பரப்பில் மூணில் ரெண்டு பங்கு தண்ணீராக தான் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி நம்மளுடைய உடல்லையும் நூற்றுக்கு அறுபத்தைந்து சதவீதம் தண்ணீர் சத்து தான் இருக்குது. இந்த தண்ணீர் சத்தில் நம்மளுடைய எண்ணங்களை பதிவு செய்கிறப்போ நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இது எப்படி பதிவு செய்கிறது, நம்மளுடைய ஒவ்வொரு உயிரணுக்கள்லையும் எப்படி நம்மளுடைய விருப்பங்களை பதிவு செய்கிறது அப்படின்னா, நீர் பூதம், அதாவது பஞ்சபூதங்களில் தண்ணீர் மூலமாக அதை நம்ம செய்யலாம். சாதாரண தண்ணீரை நம்ம ஒரு டம்ளரில் குவளையில் எடுத்துக்கிட்டு அதில் முதல்ல நம்மளுடைய எண்ணங்களை பதிவு செய்து அந்த தண்ணீரை குடிக்கிறதுனால நம்மளுடைய உடலில் இருக்கிற எல்லா உயிரணுக்கள்லையும் இந்த பதிவுகளை கொண்டு போய் பதிவிடலாம். சரிங்க, நம்ம உடலில் இருக்க உயிரணுக்களில் இந்த பதிவை கொடுத்துட்டோம்னா நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறீங்களே, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு செய்த முடிவுகளை தான் நான் சொல்கிறேன். ஒரு செல் உயிர் அமீபா அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
சின்ன வயசுலேயே பாடங்களில் படிச்சிருப்போம். ஒரு செல் உயிர் அமீபா, அது கண்ணுக்கு தெரியாத ஒரு உயிரினம். அந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு உயிரினத்தினுடைய எண்ணத்தின் பரவல் ஒரு அடி தூரத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்போ அப்படியே நம்மளுடைய உடம்புக்கு வருவோம். நம்மளுடைய உடலில் எவ்வளோ உயிரணுக்கள் இருக்குது? ஆயிரம் இருக்கா, லட்சம் இருக்கா, கோடி இருக்கா? முப்பத்தேழு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி உயிரணுக்கள் நம்ம உடம்புல இருக்குது. ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லைங்க, முப்பத்தேழு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி உயிரணுக்கள் இருக்குது. அப்போது ஒரு செல் உயிர், அந்த ஒரு உயிரணு இருக்கக்கூடிய அந்த அமீபாவினுடைய எண்ண பரவல் ஒரு அடி தூரத்துக்குன்னா முப்பத்தேழு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி உயிரணுக்கள் இருக்கிற நம்மளுடைய எண்ணத்துக்கு எவ்வளோ வலிமை இருக்கும்? அந்த ஒவ்வொரு செல்கள்லையும் எப்படி நம்ம பதிவை கொடுக்கறது, அதுதான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ சாதாரண தண்ணீர் ஒரு டம்ளரில் ஒரு குவளையில் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் முக்கால் பங்கு அளவு தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. அந்த டம்ளருக்கு கீழே ஒரு கை மேலே ஒரு கை வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மேஜை மேலே வச்சுக்கிட்டு டேபிள் மேலே வச்சுட்டு ஒரு கையை உங்களுடைய கை ஏதாவது ஒரு கையை அந்த தண்ணிக்கு மேலே வச்சாலும் சரி. இப்போ முதல்ல நம்ம நம்மளுடைய உடலை சுத்திகரிக்கிறதுக்கான ஒரு பயிற்சியை செய்வோம். இந்த தண்ணீர் அனைத்து விதமான புனித நதிகளின் தண்ணீராக இருக்கிறது. இந்த தண்ணீர் அனைத்து விதமான புனித தீர்த்தங்களின் தண்ணீராக இருக்கிறது. இந்த தண்ணீரை நான் குடிப்பதாலும் இந்த தண்ணீரை பயன்படுத்தி நான் குளிப்பதாலும் என்னுடைய வெளி உடலும் உள் உடலும் சுத்தமாக ஆரோக்கியமானதாக ஆகிறது. என்னுடைய முழு உடலும் நலமடைகிறது. என்னுடைய உடலின் உள்ளே இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் சுரப்பிகளும் ஆரோக்கியமடைகின்றன, நலமடைகின்றன. என்னுடைய வெளி உடல் சுத்தமடைகிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது. இந்த வாசகங்களை உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் உங்கள் விருப்பம் போல் இந்த கருத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு சில வாசகங்களை எழுதிக்கிங்க. அந்த டம்ளர் தண்ணீருக்கு மேலே கையை வச்சுக்கிட்டு ரெண்டு நிமிஷம் சொல்லுங்கள். தினசரி இதை காலையில் செய்யுங்க. செய்து முடித்ததும், அதாவது இதை வந்து நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி தான் செய்யணும். இந்த தண்ணியில் பாதி தண்ணியை நீங்கள் குளிக்கிற தண்ணி பக்கெட்டில் ஊற்றிக்கோங்க, பாதி தண்ணீரை நீங்கள் குடிச்சிக்கோங்க. அதாவது உங்களுடைய உள் உடலை சுத்தம் பண்ணுறதுக்கும் குளிக்கிறப்ப வெளி உடலை சுத்தம் பண்ணுறதுக்குமா நீங்கள் வச்சுக்கலாம். குளிக்கிற தண்ணியில் ஊற்றி குளிக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த தண்ணியால் முகம் கழுவிக்குங்க, கை கழுவிக்குங்க.
இதுதாங்க முதல் பயிற்சி. இதை செய்யறதுனால நம்மளுடைய உடலும் மனதும் தூய்மையடையும், ஆரோக்கியமடையும். இந்த தண்ணீர் புனிதமான தண்ணீராகவும் மருத்துவ குணம் உள்ள தண்ணீராகவும் மாறி நம்மளுடைய உடலை ஆரோக்கியப்படுத்தும். நம்ம நினைக்கிறதுனாலே இது நடந்துருமானா நினைக்க நினைக்க நடக்கும். எண்ணம் செயலாக மாறும். இது ஏதோ அனுமானத்தில் நான் சொல்கிறதா நினைக்காதீங்க. வெப்சைட்டில் நீங்கள் போய் டாக்டர் இமோட்டோ ஜப்பான் அப்படின்னு போடுங்க. இல்லைன்னா வெறுமனே டாக்டர் இமோட்டோன்னு போட்டு பாருங்கள். டைப் பண்ணிங்கன்னா ஜப்பானில் ஒரு மருத்துவர் தண்ணீரை வச்சு இப்போ நான் சொன்ன மாதிரி பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்தார். பல வருடங்கள் செய்து அதை புத்தகமாகவும் வீடியோவாகவும் வெளியிட்டிருக்கிறார். இது ஏதோ அனுமானமான விஷயம் இல்லை, விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு செய்த ஒரு பதிவு தான். அந்த மாதிரி நீங்கள் தினசரி நினைக்க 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 தினசரி இந்த மாதிரி தண்ணீரை குடிக்க குடிக்க உங்களுடைய உடலும் ஆரோக்கியமாகும், உங்களுடைய மனதும் தெளிவடையும். இதுக்கப்புறம் ரெண்டாவது பயிற்சியை பார்க்கலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு குவளையில் ஒரு டம்ளரில் முக்கால் பங்கு தண்ணி இருக்கிற மாதிரி சாதாரண தண்ணி எடுத்துக்கோங்க. அதை முன்னாடி வச்சுக்கிட்டு நேர்மறையான நல்ல வார்த்தைகளை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுங்கள். ஒரு ரெண்டு நிமிடம் சொல்லுங்கள். நேர்மறையான வார்த்தைகள் அப்படின்னா மகிழ்ச்சி, ஆனந்தம், வளமை, வலிமை, நலம், ஆரோக்கியம், அதிர்ஷ்டம், வெற்றி, பணவரவு, அழகு, வசீகரம், ஞாபக சக்தி, உற்சாகம், இப்படி உங்களுக்கு என்ன தேவையோ அதை திரும்ப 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 அந்த தண்ணிக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு நிமிடங்கள் இதை சொல்லி முடிச்சுட்டு அந்த தண்ணியை மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரங்கள் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை மெல்ல மெதுவாக உறிஞ்சி குடிங்க. தண்ணியை குடிக்கிறப்ப கட கட கடன்னு குடிக்காமல் மெதுவாக அந்த தண்ணியை அனுபவித்து உறிஞ்சி குடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி தினம் ஒரு வேலையோ ரெண்டு வேலையோ நீங்கள் செய்துட்டு வரலாம். இப்படி செய்துட்டு வர்றதுனால நீங்கள் என்ன நினச்சிங்களோ என்ன சொன்னீங்களோ அந்த சக்தி உங்களுக்குள்ளே பரவ ஆரம்பிக்கும். உங்களுடைய ஒவ்வொரு உயிரணுக்கள்லையும் அந்த பதிவு பதிவாகும். அதன் மூலமாக இந்த உலகம் பூரா இந்த உலகத்தையும் தாண்டி அந்த எண்ண அலைகள் பரவி உங்களுக்கு என்ன தேவையோ அதை அது உங்ககிட்ட ஈர்த்துக்கிட்டு வந்து சேர்க்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி இதுக்கு விஞ்ஞானபூர்வமான ஆதாரம் வேணும்னா டாக்டர் எமோட்டோ அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இது ஏதோ புதுசாக இப்போது ஜப்பானில் கண்டுபிடிச்சதுன்னு நினைக்காதீங்க. காலங்காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் மந்திரங்களாகவும் பல்வேறு நல்ல பாடல்களாகவும் சொல்லி சொல்லி தண்ணீரை கையில் வச்சுக்கிட்டு ஜபிச்சு குடித்தது, கும்பாபிஷேகங்களில் தண்ணீரை தெளித்து வைக்கிறது, தண்ணீர் மந்திரிக்கிறது அப்படிங்கிறது நிறைய நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதற்கு இப்போ சமீபத்தில் ஜப்பானில் ஒருத்தர் விஞ்ஞானபூர்வமான ஆதாரத்தை கொடுத்துருக்கிறார், அவ்வளோதான். மற்றபடி இது நம்முடைய பழைய வழிமுறை தான். இந்த மாதிரி செய்துட்டு வாங்க, நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குறதெல்லாம் கிடைக்கும். மூன்றாவதாக ஒரு வழிமுறை சொல்கிறேன். அது நீங்கள் அதிகம் சிரமம் எடுத்து செய்யாத ஒரு வழிமுறை. இப்போ நம்ம அதை வீடியோவாகவும் பார்க்கலாம். இந்த வழிமுறை ரொம்பவும் எளிமையானது. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. இதில் நான் பிரிண்டடாக சில ஸ்டிக்கருங்க விற்பனைக்கு வச்சுருக்கிறேன். இது டிரான்ஸ்பரண்ட்டான ஷீட்டில் பிரிண்ட்டு செய்யப்பட்டிருக்கு. இதில் நிறைய வாசகங்கள், நேர்மறை வாசகங்கள் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இந்த ஸ்டிக்கரை பிரித்து எடுத்து இந்த கண்ணாடி டம்ளரில் மேலே நல்லா தொடச்சிட்டு, ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு ஒட்டிக்கலாம். நல்லா ஒட்டி அழுத்தமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். ஆனால் இது தண்ணி பட்டால் திருப்பி உறிஞ்சு வந்துடும். நீங்கள் இந்த டம்ளரில் உள்பக்கம் மட்டும் கழுவி சுத்தம் பண்ணிக்கிட்டு தண்ணி ஊற்றி வைங்க. சாதாரண தண்ணியை ஊற்றி அதை ஒரு முக்கால் பங்கு இருக்கிற மாதிரி அந்த டம்ளரில் முக்கால் வாசி அளவு இருக்கிற அளவுக்கு தண்ணி, சாதாரண தண்ணி ஊற்றி ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நாலு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. குறைஞ்சது நாலு மணி நேரம் வச்சுருந்தா தான் அந்த பதிவுகள் அதில் கிடைக்கும். நம்ம ஒரு புள்ளி வச்சாலும் ஒரு கோடு போட்டாலும் அதற்குன்னு ஒரு அதிர்வலை இருக்குது. இது எல்லாமே விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்டது தான். அப்போ நீங்கள் நாலு மணி நேரம் வச்சுருக்கப்போ நீங்கள் என்ன எழுதி வச்சிங்களோ அந்த பதிவுகள் அந்த தண்ணிக்குள்ளே வந்துடும். அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கிறப்ப உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். இப்போ நம்ம மகிழ்ச்சின்னு எழுதி வச்சோம், அந்த ஸ்டிக்கரில் மகிழ்ச்சின்னு இருக்குது. அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சி, மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடாகும். இந்த மாதிரி வாசகங்கள் தான் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு கிடையாது. உங்களுக்கு விருப்பமாக இருக்கிற மாதிரி நீங்கள் எழுதிங்க. இப்போ நம்ம ஸ்டிக்கரில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, வளமை, வலிமை இதெல்லாம் கொடுத்துருக்குறேன். இதை அப்படியே ஆங்கிலத்துலேயும் கொடுத்துருக்கேன். ஹாப்பினஸ், வெல்த், ஸ்ட்ரென்த் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கேன். நலம், ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஹெல்த்துன்னு இருக்குது. ஆனந்தம் பிளிஸ் அப்படின்னு இருக்குது. அதிர்ஷ்டம் லக், வெற்றி சக்ஸஸ், பணவரவு கேஷ் ஃப்ளோ, அழகு பியூட்டி, வசீகரம் அட்ராக்ஷன், ஞாபக சக்தி மெமரி பவர். இப்படி வெவ்வேறு வாசகங்கள் அதில் ஆங்கிலத்துலேயும் தமிழ்லையும் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். நீங்கள் இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறது கட்டாயம் இல்லை. நீங்கள் ஒரு மார்க்கர் பென் எடுத்துக்கிட்டு அந்த மார்க்கர் பெனில் அந்த கிளாஸில், கண்ணாடி டம்ளரில் எழுதிக்கலாம்.
அப்படி எழுதி வச்சு கூட நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சு குடிக்கலாம். நிச்சயமாக அந்த எழுத்துக்களினுடைய அர்த்தம் அதிர்வலை அந்த தண்ணீரில் பதியும். அதை நீங்கள் குடிக்கிறப்ப உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்குறப்ப அவங்களுக்குள்ள அந்த மாற்றத்தை அது கொடுக்கும். சண்டை சச்சரவாக இருக்குன்னா ஒற்றுமை, மகிழ்ச்சி, குடும்ப ஒற்றுமை அப்படின்னு எழுதி அதை அதில் தண்ணி ஊற்றி வச்சு கூட நீங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் குடிக்கலாம். நிச்சயமாக அது பலன் கொடுக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் எழுதி வைங்க. நேர்மறையான வார்த்தைகளாக எழுதி வைங்க. கடன் தீர வேண்டும் அப்படின்லாம் எழுதாதீங்க. பண வரவு, செல்வ செழிப்பு, இந்த மாதிரி எழுதி நேர்மறையான வார்த்தைகளை எழுதி வைங்க. அந்த அதிர்வலைகள் அந்த தண்ணீரில் உருவாகும். அதை குடிக்கிறப்ப உங்களுக்குள்ள அந்த பணவரவை ஈர்க்கக்கூடிய தன்மை வரும், பணம் வரும், பிரச்சனைகள் தீரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பயிற்சி நீங்கள் எதுவும் சிரமப்படாமல் எழுதி வச்சிங்கன்னா போதும், வேலை செய்யும். அல்லது அந்த ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிட்டிங்கன்னா அந்த அதிர்வலைகள் அங்கே கிடைச்சிரும். முதல்ல நான் சொன்ன ரெண்டு பயிற்சியிலையும் நீங்கள் ரெண்டு நிமிஷமாவது குறைஞ்சது அந்த பயிற்சியை செய்யணும். அந்த பலன் நீங்கள் பார்க்கலாம். இது நீங்கள் எழுதி வச்சிட்டாலோ அல்லது ஸ்டிக்கரை ஒட்டி வச்சிட்டாலோ ஒரு நாலு மணி நேரம் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணீரில் அந்த அதிர்வலைகள் வந்துடும். அதை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். தினசரி இதே மாதிரி செஞ்சுட்டு வரலாம். இது நம்பிக்கையின் அடிப்படையில் வேலை செய்கிறது இல்லைங்க. ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் கோடுகளுக்கும் அதிர்வலை இருக்குது, ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் அதிர்வலை இருக்குது, ஒவ்வொரு எண்களுக்கும் அதிர்வலை இருக்குது. இதெல்லாம் ஏற்கனவே உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான வருடங்களாக மக்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்த வழிமுறை தாங்க. இப்போ விஞ்ஞான வளர்ச்சியில் நமக்கு இன்னும் சுலபமாக எல்லாருக்கும் போய் சேர்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கிறதுனால இதை பதிவிடுறோம். இதை பயன்படுத்துங்க. நீங்கள் பயன்படுத்துறதோடு இல்லாமல் மற்றவங்களும் பயன்படுத்துறதுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மற்றவங்களும் நன்மை அடையிறதுக்கு உதவி செய்யுங்க. இந்த பயிற்சியோட பஞ்சபூத பயிற்சிகள் நிறைவடையுது. ஏற்கனவே நாலு பூதங்களுக்கு உண்டான பயிற்சி பதிவு பதிவிட்டாச்சு. ஐந்தாவதாக நீர் பூதத்துக்கான பயிற்சியும் இப்போ பதிவிட்டோம். இதில் எது உங்களுக்கு சுலபமாக இருக்கோ அதை நீங்கள் தொடர்ந்து செய்து பலனடைஞ்சிக்கிட்டு வாங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி மற்றவங்களுக்கும் அனுப்புங்க. இதில் எந்த விதமான செலவோ சிரமமோ கிடையாது. மற்றவங்களும் நன்மை அடையட்டும். நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்புங்க. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும், நம்மளும் மகிழ்ச்சியாக இருப்போம். இன்னும் ஒரு உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.